பாலானந்தல் கிராமத்தில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருவண்ணாமலையை அடுத்த பாலானந்தல் கிராமத்தில் ரேகன்போக் இந்தியா பவுண்டேஷன் திருவண்ணாமலை நிறுவனம் சார்பில் பொது மருத்துவ முகாம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்கவேல் தலைமையில் நடைபெற்றது. இதில் தனியார் தொண்டு நிறுவனம் மதன் மோகன் அவர்களின் உத்தரவின் பேரில் திருவண்ணாமலையை சுற்றியுள்ள போக்குவரத்து வசதி இல்லாத கிராமங்களுக்கு சென்று மருத்துவ முகாம் நடத்தி வருகின்றனர். அதன்படி பாலானந்தல் கிராமத்தில் இன்று பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் மருத்துவர் கோகுல்நாத் மற்றும் செவிலியர்கள், மருந்தாளுநர் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களை பரிசோதித்து அவர்களுக்கு தேவையான மாத்திரை மருந்துகளை வழங்கினர். இதில் பாலானந்தல் பகுதியில் உள்ள கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மருத்துவ முகாமில் பயனடைந்தனர். மருத்துவ முகாமிற்கு வந்த பொதுமக்களுக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்கவேல் சார்பில் உணவும் வழங்கப்பட்டது.